Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசரமான செய்தி நான் சொல்வதை இப்பொழுதே கேள். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் உத்தரவு கூட. நீ அடைய வேண்டிய இலக்கு அவசியமென்றால் உனக்கான பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். என்னை தேடி வரும் பாதை என்றும் கடினமாக இருந்ததே இல்லை. எந்த நிலையிலும் உதவாமல் ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பவர்களை விட ஓடிச் சென்று உதவுபவர்களுக்கே பழியும் பாவமும் நிறைய சேருகிறது. ஆனாலும் கவலைப்படாதே, உன் கர்மா கரைந்துவிடும், ஆன்மா தூய்மை அடையும். நிச்சயமாக இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய். தோற்று போய்விட்டேன் என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்ல வேண்டாம். வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது இயல்பு. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் உன் சாயப்பா நான் உன் கூடவே இருப்பேன். உனக்கான காலம், உனக்கான விடியல் வந்துவிட்டது என் செல்லமே. உன் எதிரிகள் உனக்கெதிரே எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களது புண்ணியத்தை குறைத்து உனக்கான புண்ணியத்தை அதிகரிக்கும் நிச்சயமாக. இந்த சாயப்பா உனக்காக இருக்கும்போது, உன்னையே நான் நினைத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? சாயி சாயி ஓம் சாயிராம் சாயிராம் என்று எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் இந்த சாயப்பா உனது அழைப்புக்கு உடனடியாக வந்து பதில் தருவேன். ஆம் செல்லமே, நீ மகிழ்ச்சி அடையும் தூரம் வெகு தூரத்தில் இல்லை. நீ மகிழ்ச்சி அடையும் போது தூரத்திலிருந்து நிச்சயமாக நான் ஆனந்தப்படுவேன். நீ துன்பப்படும் போது அருகில் வந்து ஆறுதல் சொல்வேன். நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. எல்லாம் நன்மைக்கே, தடங்களுக்கு என்றும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நிச்சயமாக இந்த சாயப்பா மாற்றுவேன், கவலைப்படாதே. என் செல்லமே, உன் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் சரியாகிவிடும். உறவுகளுடன் இணைந்து இருப்பாய். உன்னுடைய பயணத்தில் துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். இதோ உன் மாற்றத்திற்கான நாள் இப்போது ஆரம்பமாகிவிட்டது. இனி வாழ்க்கை வேறு கோணத்தில் பயணிக்கும். நன்மைகள் நிறைய கிடைக்கும். சந்தோஷங்கள் நிறைய வந்து அனுபவிப்பாய். மன மகிழ்ச்சி அடைவாய். நிச்சயமாக என் செல்லமே, உனது வளர்ச்சியும் நீ மகிழ்ச்சியாகவும் இருப்பதை பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன்.
துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. ஏனென்றால் உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் எந்த நேரத்திலும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. நிச்சயமாக உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன் வாழ்வில் இப்போது நடக்கின்றன. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய். உன் குடும்பத்தில், உன் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனைகள் அடுத்தடுத்து பிறக்கும் என் செல்லமே. பொறுமையாக இரு. அதற்கு பரிசாக நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். மற்றவர்களின் குறைகளை பேசவோ கேட்கவோ செய்யாதே. மற்றவர்களது குறைகள் பேசப்படுமாயின் அந்த இடத்தை விட்டு நீ அகன்று விடு. இதை நீ எப்போதும் நினைவில் வை. இது மனத்தை பாதித்து உன்னை கீழ்நிலைக்கு தள்ளிவிடும். பக்திக்கும் அது ஊறு விளைவிக்கும். புரிகிறதா? ஆகவே உனக்கான வெற்றி தோல்வியை முடிவு செய்வது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ அல்ல. நான் சொல்கிறேன், உனக்கான வெற்றியையும் தோல்வியையும் முடிவு செய்வது உனது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ அல்ல, உனது விடாமுயற்சியும் விடா பயிற்சியும் தான். நான் சொல்வதை கவனமாக கேள். நிச்சயமாக உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. என் செல்லப்பிள்ளைக்கு எது தேவை, எது நல்லது, எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது ஆகிய அனைத்தையும் இந்த சாயப்பா நான் நன்கு அறிவேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சொல்லும் என்னால் கவனிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. என்னிடம் சரணாகதி அறி அடைந்த என் உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை. நிச்சயமாக மனிதனுக்கு கவலை, கண்ணீர், வேதனை, ஆனந்தம், சிரிப்பு, மகிழ்ச்சி, மன அழுத்தம், மனக்கவலை, மனவேதனை, ஆம் என எதுவாக இருந்தாலும் காலையில் கண் விழிக்கும் போது நமக்கு பிடித்த வேதத்தையும் அதன் சாரத்தையும் புரிந்து கொண்டால் அந்த நாள் உனக்கு நல்லதொரு மாற்றங்களை தரும் அதிசய நாளாகத்தான் ஆரம்பிக்கும். அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர் நம்மை திருத்தி பார்க்கும் அளவிற்கு நாம் இருத்தல் கூடாது. நம்முடைய வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக மாறும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் ஒரு நாள் மாறும். ஆனால் எதுவும் ஒரே நாளில் மாறிவிடாது. அதற்காகத்தான் பொறுத்திருக்க வேண்டும். ஆம் செல்லமே, கஷ்டமான சூழ்நிலைகளில் இது நிரந்தரமல்ல. நாளை என்று ஒன்று இருப்பதை மறக்க வேண்டாம். சந்தோஷமான சூழ்நிலையில் தலைகால் புரியாமல் ஆடக்கூடாது.
யாருக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். சுகம் துக்கம் இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை என்பதை உணர்ந்தாலே போதுமானது என் செல்லமே. ஆகவே நம்மால் அடுத்த நொடியை கூட ஆள முடியாதென்பதே நிஜம். இதில் எதற்கு தேவையற்ற வெறுப்பு, ஆணவம், கோபம், பகைமை? அனைவரிடமும் அன்பு செய். நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். இனி சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். ஆம் செல்லமே, உன் பயிற்சி மற்றும் முயற்சிகளில் எந்த குறையும் இல்லை. உனக்கான காலம் பொருந்தி வருவதில்தான் சில கா தாமதங்கள். நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டாம். இதோ உன் கர்ம வினை இணையும் கடைசி பாகத்தை கடக்க நிச்சயமாக இந்த சாயப்பா அருள் புரிவேன். பொறுமையுடன் நீ இருந்தால் புகழுடன் வாழச் செய்வேன். பொறுமையுடன் நீ இருந்தால் புகழுடன் வாழச் செய்வேன். அன்புடன் அருகில் வந்தால் அண்டிய பிணி அகற்றிடுவேன். பக்தியும் பக்தியுடன் கரம் குவித்தால் பழுதில்லா வாழ்க்கை நான் தந்து விடுவேன். ஆகவே சில காலமாக நீ நீயாக இல்லை. மனதில் கவலைகள் உன்னை பாடாய்படுத்துகிறது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்து கொடுப்பேன் நிச்சயமாக. வருத்தத்துடன் இருக்காதே. ஆம் செல்லமே, உனக்கானதை நிச்சயமாக இந்த சாயப்பா நல்லதொரு விதமாகத்தான் செய்து முடிப்பேன். கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.